Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே நாலு லவங்கம், ஒரு பட்டை, அரை கேஜி மட்டன் எடுத்துருக்க, கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறது அதையும் சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் விட்டுடணும். மட்டனில் தண்ணி பிரிஞ்சு வரும் பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு கேஸை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி ஊற்றி வெயிட் போட்டு ஆறு விசில், அப்படி இல்லைன்னா வந்து பத்து நிமிஷம் விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்து வச்சுருக்குது, அதையும் சேர்த்திட்டு சோம்பு ரெண்டு ஸ்பூன், மிளகு ரெண்டு ஸ்பூன், எட்டு லவங்கம், எட்டு பட்டை, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ மட்டன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. இப்போ மசாலா ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு இப்போ தான் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு கேஸை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் போட்டு ரெண்டு விசில், அப்படி இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாதத்தில் ஊற்றிட்டு வெங்காயமும் அந்த முட்டையும் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.